பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை டீ பலகார கடையில் வாங்கிய பருப்பு வடையில் எலி பரபரப்பு. வடையை சாப்பிட்ட எலக்ட்ரீசியன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி. கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பர் கோவில் அருகே திருச்சி கரூர் நெடுஞ்சாலை வைகைநல்லூர் அக்ரஹாரம் பிரிவு சாலையில் பாபு என்பவர் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக டீ மற்றும் பலகார கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இன்று குளித்தலை மாரியம்மன் கோவில் பகுதியை சேர்ந்த கார்த்தி வயது 33, இவர் எலக்ட்ரீசியன் ஆக வேலை பார்த்து வருகிறார். காலை 12 மணி அளவில் ஒரு போண்டா, ஒரு பருப்பு வடை வாங்கியுள்ளார். அதில் பருப்பு வடை பாதி சாப்பிட்டு விட்டு பார்க்கையில் உள்ளே சுண்டு டெல்லி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதுகுறித்து கடை உரிமையாளர் காளிதாசிடம் கேட்டபோது அது ஒன்றும் செய்யாது, சிறிய எலிதான் என்று கூறியுள்ளார். இதுகுறித்து உடனே சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். சமூக வலைதளத்தில் இது வைரல் ஆனதை அடுத்து குளித்தலை போலீசார் மற்றும் நகராட்சி நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அந்த கடையின் பொருட்களை கைப்பற்றி கடையை சீல் வைத்தனர். பாதிக்கப்பட்ட கார்த்திக் குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். இதுகுறித்து குளித்தலை போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். குளித்தலை பகுதியில் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் யாரும் இல்லாததால் நகராட்சி நிர்வாகம் சார்பில் கரூர் மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பு அலுவலர் பாஸ்கர் பாபு டீ கடையில் சோதனை செய்தார். தொடர்ந்து பாபுவின் மகன் காளிதாசிடம் விசாரணை மேற்கொண்டு தின்பண்டத்தில் கலப்படம் மற்றும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் சோதனையில் தெரிய வந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை செய்து கையொப்பம் பெற்று சென்றார். தொடர்ந்து கடைக்கு சீல் நடைமுறையில் இருக்கும். விசாரணைக்கு பிறகு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். குளித்தலை செய்தியாளர் வீரதியாகு.
Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio.
Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio.